இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய டிஜிபியா ஒருத்தர் பொறுப்பேற்றிருக்காங்க. பொறுப்பு டிஜிபியா பொறுப்பேற்பதை பார்த்திருக்கீங்களா?
பார்த்திருக்கோமே, நம்ம உத்தரப்பிரதேசத்துல தான்.
தமிழ்நாட்டில் அந்த அலங்கோலத்தை இன்று நிறைவேற்றி இருக்கின்றார்கள்.
இன்னைக்கு நேத்து இல்ல தம்பி, உத்தரப்பிரதேசத்துல 2022ல இருந்து வரிசையா போட்ட எல்லா டிஜிபியும் பொறுப்பு டிஜிபி தான். அவ்வளவு ஏன், 2 மாசத்துக்கு முன்னாடி கூட குரங்கு குப்பன் போட்ட புது பொறுப்பு டிஜிபி ராஜேஷ் கிருஷ்ணா தான் இப்பயும் பதவியில இருக்காரு.
இந்திய அரசு அந்த லிஸ்ட்டை யூபிஎஸ்சிக்கு அனுப்புங்க, 3 பேரை தயார் பண்ணி நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம், 3ல 1 நீங்க போடுங்க.
இந்த யூபிஎஸ்சி மேட்டர்ல உங்க குரங்கு குப்பன் என்ன பண்ணினாரு தெரியுமா? யூபிஎஸ்சி எல்லாம் ஒன்னும் வேணாம், ஒரு கமிட்டி போட்டு நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம்னு புதுசா ஒரு சட்டமே போட்டுட்டாரு.
இந்தியாவில் எங்கேயுமே இந்த அநியாயம் இல்லைங்க.
தம்பி, உங்க ரீல் வந்து போச்சு, கிளம்புங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.